Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நம்மை இந்த நாள் வரைக்கும் ஆசீர்வதித்து வருகிற நல்ல கிருபைகளுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த இந்த நாளிலேயும் சற்று நேர சிந்தனைக்காக ஒரு வேத பகுதியை வாசித்து நாம் தியானிக்கலாம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஓராவது வசனம். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். இந்த வேத வசனத்தில் நாம் எப்படி பார்க்கிறோம்? இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன். இந்த உலகத்தில் பல மில்லியம் கணக்கான ஜனங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதிலே ஒரு கூட்டம் ஜனங்கள் கர்த்தராகிய ஆண்டவரை துதிக்கிறதும் கர்த்தராகிய தேவனை தொழுது கொள்ளுகிறதுமாக நாம் பார்க்க முடிகிறது. அவர்கள் ஒருவேளை தானாக வந்தார்களா என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வேத வேத வசனத்தின்படி இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன். பாருங்க, சில காரியங்களை நீங்கள் உங்களுக்கென்று ஏற்படுத்துகிறது உண்டு. வீடுகள், நீங்கள் குடியிருப்பதற்காக வீடுகளை ஏற்படுத்துகிறீர்கள். வாகனங்களை சில கம்பெனிக்காரர்கள் உங்களிடத்தில் விற்கும்படியாக அதை ஏற்படுத்துகிறார்கள். அதை நீங்கள் பணம் கொடுத்து வாங்கி உங்களுக்கென்று அந்த வாகனங்களை ஏற்படுத்துகிறீர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா, நிலங்களை உங்களுக்கென்று சொல்லி பணத்தினால் வாங்கி உங்களுக்கென்று ஏற்படுத்துகிறீர்கள். இதில் எல்லாம் உங்களுக்கு ஏதோ ஒரு நன்மை கிடைப்பதற்காகத்தான் இவைகளை எல்லாமே உங்களுக்காக நீங்கள் ஏற்படுத்துகிறீர்கள். ஆனால் இங்கே சொல்லுகிறது, இந்த ஜனத்தை, ஜனங்களை குறித்த ஒரு பெரிய பாரம். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனக்கென்று சொல்லி ஒரு கூட்டம் ஜனங்களை ஆண்டவர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆண்டவராலே தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் அல்லது ஆண்டவரால் அழைக்கப்பட்ட ஜனங்கள் ஆண்டவரை விட்டு விலக முடியாது. ஏனென்றால் அந்த ஜனங்களை கர்த்தர் அவருக்கென்று ஏற்படுத்தியிருக்கிறார். அவர்கள் வேதனை வந்தாலும், உபத்திரவங்கள் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும், குழப்பங்கள் வந்தாலும், பலவிதமான வியாதிகள் வந்தாலும், மரணமே நேர்ந்தாலும் அவர்கள் ஆண்டவருக்காக நியமிக்கப்பட்டவர்களாக இருக்கிறபடினாலே அவர்கள் ஆண்டவரை விட்டு விலக மாட்டார்கள். அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசி வரைக்கும் ஸ்தோத்திரம், இடையில நடு வழியில நம்முடைய தேவன் நம்மை விட்டு செல்லுகிறவர் அல்ல. ஏனென்றால் உங்களையும் என்னையும் கர்த்தர் அவருக்கென்று ஏற்படுத்தியிருக்கிறார்.
அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த தேவன் சதா காலமும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை வழிநடத்த வல்லவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் கர்த்தருடைய பிள்ளையே, உன்னையும் என்னையும் கர்த்தராகிய ஆண்டவர் கடைசி வரைக்கும் மரண பரியந்தம் நம்மை கைவிடாமல் நம்மை பாதுகாக்கிற தேவன். இந்த ஜனம் எனக்கென்று நான் ஏற்படுத்துகிற ஜனங்கள். இவர்கள் என்ன செய்து கொண்டு வருவார்கள் அப்படின்னா, இவர்கள் ஆண்டவரை துதிப்பார்கள், ஆண்டவரை ஆராதிப்பார்கள், ஆண்டவரை பாடி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். இன்றைக்கு உங்களை கர்த்தர் கர்த்தருக்கென்று தெரிந்து கொண்டபடினாலே நீங்களும் அவரை துதிக்கிறதும் அவரை ஆராதிக்கிறதும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதுமாக இந்த உலகத்திலே வாழுங்கள். அதுதான் இந்த வேதவசனம் சொல்லுகிறது. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தியிருக்கிறேன். ஆம் கர்த்தருடைய பிள்ளையே, உங்களை கர்த்தருக்கென்று அவர் ஏற்படுத்தியிருக்கிறார். நீங்கள் கர்த்தருடையவர்கள். உங்களை கர்த்தருக்கென்று அவர் உருவாக்கி இருக்கிறார். உங்களை சிருஷ்டித்ததின் நோக்கம் இந்த உலகத்தில் ஏதோ கொஞ்ச காலம் வாழ்ந்து மரித்து போவதற்காக அல்ல. இந்த உலகத்தில் ஏதோ கொஞ்சம் சொத்துக்களை சம்பாதித்து வைத்துவிட்டு மரித்து போவதற்காக அல்ல. அல்லது நீங்கள் சம்பாதித்த சொத்துக்கள் யார் எடுத்துக்கொண்டு போக போகிறார்கள் என்பதை அறியாமல் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே, அதற்காக அல்ல. நீங்கள் கர்த்தரை துதிப்பதற்காக, கர்த்தரை ஆராதிப்பதற்காக, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக ஆண்டவராகிய தேவன் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆம், இன்றைக்கும் நான் சொல்லுகிறேன், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள், கர்த்தரால் ஸ்தோத்திரம் உருவாக்கப்பட்ட ஜனங்கள், கர்த்தரால் அழைக்கப்பட்ட ஜனங்கள் நமக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் ஆண்டவரை துதிப்போம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே துதிகளை சொல்லி வருவார்கள். அதுதான் மிக முக்கியம். பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு அடி சுவடுகளை எடுத்து வைக்கும் போதும், ஒவ்வொரு நடை நடக்கும் போதும் இவர்கள் துதிகளை சொல்லுவார்கள். உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் இந்த உலகத்தில் எத்தனை காலம் நீங்கள் நடக்க போறீங்க, எத்தனை காலம் வாழ போறீங்கன்னு தெரியாது. ஆனால் ஒவ்வொரு அடிச்சுவடுகளையும் துதியோடு, ஸ்தோத்திரத்தோடு, நன்றியோடு எடுத்து வைங்கள். உங்களை நிச்சயமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களை கர்த்தர் தமக்கென்று தெரிந்தெடுத்திருக்கிறார். வானத்தையும் பூமியும் படைத்த தெய்வம் உங்களை அவருக்கென்று தெரிந்தெடுத்திருக்கிறார். அவருக்காக வாழுங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சர்வ வல்லமுள்ள தெய்வமே, இன்னும் நீர் தெரிந்தெடுக்காத ஜனங்கள் பல ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காக பல லட்சக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறார்கள். அப்பா ஆண்டவரே, அவர்களை எப்படியாவது என் ஆண்டவர் தெரிந்தெடுப்பீராக, அவர்களை நீர் அழைப்பீராக.
அவர்களையும் உம்முடைய சமூகத்துக்கு வருவதற்கு நீர் அழைப்பை கொடுப்பீராக. உம்முடைய சத்தத்தை அவர்கள் கேட்க உதவி செய்வீராக. அவர்களும் உம்முடைய துதியை சொல்லி வர கர்த்தர் உதவி செய்யுங்க. உங்க நாமமே மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.